ஹாய் எல்லாருக்கும் மதிய வணக்கம். சண்டே ஸ்பெஷல் பாருங்கள். ஒவ்வொரு மீன் எவ்வளோ எவ்வளோ பெருசுன்னு. கட்லா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனால் முள் நிறையா இருக்கும். ஆனால் செம்ம சூப்பராக இருக்கும் குழம்பு. ஹாய் வாங்க, எனக்கு பீச்சில் சொல்லி கொடுத்த மாதிரி நான் ஒன்று எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டேன். அவங்க மிளகாத்தூளும் தனியாத்தூளும் அப்படியே வர ஒரு மாதிரி கொஞ்சம் திரி திரியாக மிக்சிலையோ மிஷின்லையோ கொடுத்து உடச்சி வச்சுருக்காங்க. நம்மளதெல்லாம் நைஸாக இருக்குது. பாருங்கள், தனியாத்தூள், கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு. அவங்க வந்து அரிசி மாவு போட்டுக்கிறாங்க. போட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கணும். எல்லாம் நல்லா கலந்துக்கணும். எல்லாமே நல்லா அப்படியே நல்லா ஒன்று விடாத எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கணும். அவங்க கொஞ்சம் அரிசி மாவு கலக்குறாங்கன்னா அரிசி மாவு போடல, கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து நல்லா இருக்குது. 2 தடவை செஞ்சுட்டேன். பீச்சுக்கு போனேன், அவங்கள உள்ளே போய் கேட்டேன், மொதல் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் இந்த மாதிரிங்க்கா அப்படின்னேன். அப்புறம் சரிம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்பயும் இன்னும் ஒரு சில இது சொல்லலை. உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு பரட்டி வச்சுருக்கோம். சுத்தமாக கழுவி தோசைக்கல்லில் எண்ணெய் இல்லாத. இப்போது இதை பாருங்கள், கொஞ்சோண்டு இந்த பவுட்ரு கலந்துடுறாங்க, ஜிலேபி பவுட்ரு, ஜாங்கிரி பவுட்ரு. சூப்பராக இருக்குதுங்க. அவங்க வெட்டணும் நல்லாவே வெட்டல, சேர்த்து சேர்த்து வச்சு தண்ணி கலக்கக்கூடாது. இதில் ஜிலேபி பவுட்ரு போட்டுடுறாங்க. அது வந்து கலரு. இது வந்து எண்ணெய் இழுக்கிறது இல்லை அவ்வளோவா. நல்லா சூப்பராக இருக்குது. நின்று ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அவங்க பெரட்டி போடுற வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்து எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க பாருங்க. நானும் கிண்டல் பண்ணேன், நாங்கள் என்னங்க பீச்சில் கடையாக போட போகிறோம், வீட்டில் செஞ்சு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன், என்னை பார்த்துட்டு 10 பேர் செஞ்சு சாப்பிட போகிறாங்க, நல்லது தானே அப்படின்னு சொன்ன பின்னாடி அப்புறம் சொல்லி கொடுத்தாங்க. அதில் அப்படியே மேலே லைட்டாக எண்ணெய் தடவி வச்சிடலாம். சூப்பராக பாருங்கள், பீச் மெத்தேடில் மீன் வறுவல். இந்த மசாலாலாம் கலந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கணும். மேலே எண்ணெய் ஊற்றி மூடி வச்சுட்டு திருப்பினா சூப்பர் மீன் வறுவல் ரெடி. மீன் திருப்பி போட்டேன், ஒரு மீன் கூட அடியில் பிடிக்கல. எவ்வளோ பெரிய ரகசியம் பார்த்தீங்களா? அதுதானே பார்த்தேன், பீச்சிலலாம் அப்படி போடுறாங்க இப்படி போடுறாங்க திருப்பி போடுறாங்க. ரொம்ப நாளாக எனக்கு ரொம்ப வருஷமாக டவுட்டு. பாருங்கள், செம்மையாக இருக்கு பாருங்கள். லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், திருப்பி போட்டிருக்கேன். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்களேன். அவங்க வந்து இந்த கேசரி பவுட்ரு போடுறாங்க, கொஞ்சம் தூறாங்க. அது உடம்புக்கு கெடுதல், பெரியவங்க குழந்தைங்க எல்லாருக்குமே. அதனால் நான் எப்பயுமே போட மாட்டேன், பிரியாணிக்கே போட மாட்டேன். அப்படியே மூடி வச்சிடலாம், ஸ்லோவில் வச்சுருக்கேன்.
வேகட்டும். சில கற்றுக்கிட்டு வந்தது எவ்வளோ நல்ல ஒரு இது பாருங்கள். சரி, நாம் மட்டும் இதை ரகசியமாக செய்யக்கூடாது. வீடியோ நான் எல்லோரும் வீடியோ பார்த்து தான் இப்போ சமைக்கிறாங்க. அதனால் நிறைய இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சிட்டோம். ஆனால் இது வந்து 100க்கு 100 சூப்பராக இருக்குது. நீங்கள் அரிசி மாவு கலந்து செய்யுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லார் வீட்லேயும் இருக்காது. அரிசி மாவு கொஞ்சம் கலந்துக்கோங்க. செம்ம சூப்பருங்க. உங்களுக்கு அப்படியே மீன் பீச்சு மாதிரியே வேணும்னா கொஞ்சம் கேசரி பவுடர் கொஞ்சம் கலந்துக்கோங்க. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு புதுசாக பார்க்குறவங்க அத்தனை பேரும் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்பா பாருங்கள், வறுத்த மீன் ரெடி. செம்ம சூப்பராக பாருங்கள், கொஞ்சம் கூட கலர் மாறாத மொறு மொறுன்னு. வாங்க சூப்பராக சாப்பிடலாம். அடுத்த இது பிரட்டி வச்சுருக்கோம், போடலாம். பாருங்கள், எண்ணெல்லாம் சேர்த்திக்காதவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஆயில் ஒத்துக்காதவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிடுங்க. ஜிலேபி மீன் நல்ல டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அப்படியே டைரெக்டாக உயிரோட செம்பரம்பாக்கம் ஏரியில் பிடிச்சிட்டு வரும் சென்னையில். பூந்தமல்லி தாண்டி இருக்குது. விலையும் கம்மி. அவ்வளோதான். எண்ணெய் பாருங்கள், இது எண்ணெய் இழுக்கவே இழுக்காது. சும்மா அப்படி அப்படியே ஓரத்தில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய், ஒரு 5 மீனுக்கு 4 ஸ்பூன் எண்ணெய். அவ்வளோதான். மூடி வச்சிடலாம். வறுவல் செம்ம சூப்பர். பீச்சில் சொல்லி கொடுத்த மாதிரியே வறுத்தேன். 2 தடவை செஞ்சு சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, நம்ம ஒரு வீடியோ போடலாம், எல்லோரும் பயனடையட்டும். செம்ம சூப்பராக இருக்கு பாருங்கள். வாங்க சூப்பராக வறுவல், ஜிலேபி வறுவல் சாப்பிட்லாம் சண்டேக்கு.